எந்த காரணத்தினால இதய நோய் வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது? ஸ்மோக்கிங்கை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்மோக்கிங்கை பொறுத்தவரை 18 பேர் ஸ்மோக்கிங் நிறுத்தினாலே, நான் இன்னைக்கு ஸ்மோக்கிங்கை நிறுத்திட்டேன்னா அடுத்த 10 வருஷத்தில் என் உடம்பு வந்து poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr. Manokar, consultant cardiologist, Kauvery Hospital, Vadapalani. இன்றைக்கியோட topic வந்து இதய நோய். இதய நோய் எதனால் வருது, அதோட மெயின் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ், எந்த காரணத்தினால இதய நோய் வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது, அதை பற்றி இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக இந்த நிகழ்ச்சியில் நான் பங்கேற்றிருக்கேன். இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது ஸ்மோக்கிங்கை பற்றி. ஸ்மோக்கிங்னு பார்த்தீங்கன்னா எதர் சிகரெட் மூலமாக, இல்லை பீடி மூலமாக, இல்லை ஸ்மோக்லெஸ் டொபாக்கோ, that is நம்ம பீடாவோ பானோ அந்த மாதிரி ஒரு புகையில போடுறது, இந்த மாதிரி பழக்கங்களில் எந்த விதத்தில் டொபாக்கோ எடுத்திருந்தாலும் அது equally harmful. In fact smoking World Health Organization என்ன சொல்கிறாங்கன்னா, it is a single most preventable cause. That means நம்மளுக்கு வந்து ஸ்மோக்கிங்கை எலிமினேட் பண்ணிட்டா உலகத்தோட 20% of the cardiovascular burden, that is இதய நோய், ஸ்ட்ரோக்கு, பேரலிசிஸ் வருது, இந்த எல்லா வியாதியும் சேர்த்து 20% ஆஃப் the burden இமீடியட்டாக எலிமினேட் ஆகிடும். That means smoking is the single most preventable cause of cardiovascular disease. அது எப்படின்னு ஒரு சின்ன நம்பர்ஸில் யோசித்து பார்க்கும்போது நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆஸ்பிரின்னு தெரியும். ஆஸ்பிரின் சாப்பிட்டா ஹார்ட் டிசீஸ்லேருந்து காப்பாற்றலாம். பட் ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் புரிஞ்சுட்டிங்கன்னா தெரியும் தட் 40 பேருக்கு ஆஸ்பிரின் கொடுத்தா ஒருத்தரோட உயிரை காப்பாற்றலாம். ஆனால் ஸ்மோக்கிங்கை பொறுத்தவரை 18 பேர் ஸ்மோக்கிங் நிறுத்தினாலே ஒரு உயிரை காப்பாற்றலாம். That means the number needed to ட்ரீட்னு சொல்லுவாங்க. அது வந்து ஸ்மோக்கிங் அளவுக்கு எந்த விஷயத்துலையுமே கிடையாது. ஸோ ஸ்மோக்கிங் எந்த விதத்தில் இருந்தாலும் அதை வந்து நிறுத்தினா ஹார்ட் டிசீஸை நம்மளால் நிறுத்த முடியும். இம்பார்ட்டண்ட் சயின்டிஃபிக் விஷயம் நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். நம்ம இன்னிலேருந்து ஸ்மோக் பண்ண விட்டுடுறோம். இன்னிலேருந்து ஸ்மோக் பண்ண விட்டுடுறோம்னா அதுக்கப்புறம் நம்ம உடம்புல இவ்வளோ நாளாக நம்ம ஸ்மோக் பண்ணிருக்க எஃபெக்ட் போயிடுமா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லா மனசுலையும் இருக்கலாம். ஸ்மோக்கிங்கை பொறுத்தவரை ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்னென்னா, இதய நோய் பற்றி மட்டும் இதயம் நம்மளை மன்னிக்க வாய்ப்பு உண்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் இன்றைக்கி ஸ்மோக்கிங்கை நிறுத்திட்டேன்னா அடுத்த 10 வருஷத்தில் என் உடம்பு வந்து நான் இவ்வளோ வருஷமாக ஸ்மோக் பண்ண எல்லா ரிஸ்கையும் குறைச்சிட்டு 10 வருஷத்தில் ஸ்மோக் பண்ணாத ஒரு பர்சனுக்கும் எனக்கும் வித்தியாசம் இல்லாமல் மாறும். That means heart forgives your smoking in 10 years. That இது ஏன் நான் இதை இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறேன்னா, மற்ற நோய்கள் லங் டிசீஸாக இருக்கட்டும், மற்ற கேன்சர்ஸாக இருக்கட்டும், நிறையா பேருக்கு ஸ்மோக்கிங் நிறுத்தினதுக்கப்புறமும் வர வாய்ப்பு இருக்கும். ஆனால் இதே நோயை பொறுத்தவரை நீங்கள் என்றைக்கு ஸ்மோக்கிங்கை நிறுத்துறீங்களோ, எவ்வளோ தான் சிகரெட் பிடிச்சிருந்தாலும் என்றைக்கு நிறுத்துறீங்களோ, கிராஜுவலாக உங்கள் ரிஸ்க்கு குறைஞ்சி 10 வருஷத்தில் உங்கள் ரிஸ்க் வந்து ஒரு நான் ஸ்மோக்கர் அளவுக்கு வந்துடுது. That means, திருப்பி சொல்கிறேன், smoking, heart is only organ which forgives you for smoking. That is, நீங்கள் என்றைக்கு நிறுத்தினா ஸ்மோக்கிங் 10 வருஷத்தில் நான் ஸ்மோக்கர் அளவுக்கு உங்கள் ரிஸ்க்கு குறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் ஹார்ட் டிசீஸ் ப்ரிவென்ஷனில் ஏதாவது ஒரு விஷயம் நம்ம எல்லாரும் மாற்ற முடியும்னா is cessation of smoking. ஸ்மோக்கிங்கை நிறுத்தினா ஹார்ட் டிசீஸில் பெரிய இம்பேக்ட் கொண்டு வரலாம். இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண டாப்பிக்கை பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது, அதை தயவுசெய்து கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நான் அடுத்த எபிசோடில் அதை பற்றி விவரமாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறேன். poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.